நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இன்றும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வடகோடி மாவட்டங்கள் உட்பட வடகடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் அங்குமிங்குமாக பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கிறது. காலையிலிருந்து வானம் மேகமூட்டத்துடன் வடகோடி மாவட்டங்களில் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால மழைக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு எண்ணம் வச்சிருந்தீங்கன்னாக்கா அதை அழைத்து விடலாம். மழைக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கிறது. தற்பொழுது தெற்கு ஆந்திர பகுதிகளில் மழை மேகங்கள் திரளாக குவிய தொடங்கி இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் நம்மளால மழை மேகங்களை பார்க்க முடியுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பட்டாபிராம் பக்கத்தில் ரொம்ப வலுவான மழை மேகங்களே இருக்குது. ஆவடி திருவள்ளூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது சிறப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அரக்கோணம் மற்றும் தக்கோலம் அருகில் கூட சில நிமிடங்களுக்கு முன்பாக மழை மேகங்கள் வந்து தென்பட்டு கொண்டிருந்தது. ஸோ அந்த மழை மேகங்கள் வந்து ஃபார்ம் ஆகுது, உடனே பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து வீக்கன் ஆகிடுது. ஸோ அது எதனாலன்னு கேட்டிங்கனாக்கா காற்றின் வேகம் கொஞ்சம் கூடியிருக்கு. ஏன்னா இந்த பீரியடில் திடீர்னு காற்றின் வேகம் கூடுதுன்னு சொல்றீங்களா, ஏதாவது சுழற்சி கிளர்ச்சி ஃபார்ம் ஆயிருக்கான்னு கேட்டிங்கனாக்கா ஆமாம், சுழற்சி வந்து இருக்கு. எங்கே இருக்குன்னா மியான்மருக்கு பக்கத்தில் இருக்கு. மியான்மருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சியானது கொஞ்சம் ஆழ்ந்த சுழற்சியாக இருக்கிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து விண்ட் ஸ்பீடாக கொஞ்சம் அதிகரிக்க செய்யுது. இது அப்படியே நேரடியாக நம்ம கிட்ட வருமானு கேட்டிங்கனாக்கா நேரடியாக நம்ம கிட்ட வராது. இது மியான்மருக்குள்ளாக ஊடுருவி அதன் பிறகு வடக்கு வங்கக்கடல் பகுதிகளை அடையும். எது எப்படி இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்திருந்தது தான். இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் ஆந்திரா அருகில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிடும். அதன் பிறகும் வடகோடி தமிழகத்திற்கு சில பல பலன்களை கொடுக்கும். ஆந்திராவில் அது கனத்த மழை பொழிவை ஏற்படுத்துங்கிறதுல எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. இப்போ இந்த சுழற்சி அடுத்த சில மணி நேரங்களில் மியான்மர் நாட்டிற்குள்ளாக ஊடுருவ முற்படும். கொஞ்சம் வடக்கு நோக்கி நகர்ந்து அது ஊடுருவி அதன் பிறகு ஒரு கட்டத்தில் வீக்கன் ஆகி, அதாவது ஃபர்தராக வீக்கன் ஆகி, இப்பொழுது ஆழ்ந்த சுழற்சியாக இருக்குது இல்லையா, அது ஃபர்தராக வீக்கன் ஆகி வடக்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு இருபத்தி இரண்டு அல்லது இருபத்தி மூன்றாம் தேதிகளின் வாக்கில் வரலாம். அதன் பின்னர் அது அப்படியே கொஞ்சம் நகர்ந்து ஒரு கருவு மாதிரிலாம் அப்படியே வரும். சவுத்வேர்டு மூமெண்ட்டு கூட அது கொஞ்ச நேரம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் ஆந்திரா வரைக்கும் அது வந்து வருது. ஸோ அப்படி அது வந்து வரும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட் இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் என்பது கூடும். அதே சமயத்தில் வடகோடி தமிழகத்திற்கு தான் அது வந்து பெனிஃபிட்டாக அமையும் சில நேரங்களில். அது என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். பட் இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த சுழற்சி இருக்கிறதுனால உள்ளே வந்து ஸ்டாம் ஃபார்ம் ஆனிச்சுனாக்கா அது கடலோர பகுதிகளை கண்டிப்பாக வந்து எட்டுவதற்கான வாய்ப்பு என்பது அதிகம். இப்போ ஈரோடு மாவட்டத்தின் சில இடங்களில் கூட நம்மளால மழை மேகங்களை பார்க்க முடியுது. கோலப்பலூர், அவினாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் திரளாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்பியூர், பெருமாநல்லூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. பெருந்துறை சுற்று வட்டார பகுதிகள், சென்னிமலை, பெருந்துறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் காணப்படுகிறது. நீங்கள் யாராவது கோலப்பலூர் மற்றும் அவினாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் நம்ம நம்பியூர் சுற்று வட்டார பகுதிகளில், அவினாசி நம்பியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பெருந்துறை சுற்று வட்டார பகுதிகளில் வசித்து கொண்டிருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல் கோவிந்தப்பாடி, கதிர்பட்டி, கருங்கலூர், ஒகேனக்கல் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் தென்படுகிறது. அதாவது கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய சேலம் மாவட்ட பகுதிகள் மற்றும் தருமபுரி மாவட்ட பகுதிகளிலும் மழை மேகங்கள் இருக்கிறது. இது மேட்டூருக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி, அதனால மேட்டூருக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு அது சேலம் மாவட்டத்திற்கும் மழை பொழிவை ஏற்படுத்தலாம். ஸோ கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக சென்னை மாநகருக்கு அருகில், அதாவது இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் இருந்த மழை மேகங்கள் தான் இப்போ வீக்கன் ஆகி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பார்க்கலாம் அப்கமிங்காக ஒரு அப்கமிங் ஹவர்ஸில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் எப்படி இன்டென்ஸ் ஆகுது அப்படிங்கிறத. பழவேற்காடு ஏரிக்கு வடக்கில் கூட பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் இருக்குது. பழவேற்காடு ஏரி பகுதிகளிலே மழை மேகங்கள் காணப்படுகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நெல்லூர் மற்றும் வேங்கடகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆந்திராவில் நல்ல வலுவான மழை மேகங்களே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இன்று நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த கிழக்கு கடற்கரை சாலையின் பல்வேறு இடங்களில் மழைக்கான வாய்ப்புகளை நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அதாவது அடுத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த மழை வாய்ப்புகள் வந்து ஏற்படலாம். அதே போல் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. ஸோ செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இதை போன்ற மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஒருவேளை இன்னைக்கு மிஸ் ஆகிட்டுனாக்கா நாளைக்கு இது கண்டிப்பாக ஹிட் ஆகிடும். ஸோ அதையும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. வெப்பச்சலன மழை என்பது அப்படிதான். இது செப்டம்பர் மாதம் வேறு. கண்டிஷன்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சர்க்குலேஷன் வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கிறதுங்கிறது ஒரு சேஞ்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா இப்போ ஆந்திரா பக்கத்தில் சர்க்குலேஷன் உருவாகிறதுல சேஞ்ச் இல்லை. இருபத்தஞ்சாம் தேதி வாக்கில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கண்டிப்பாக வந்து ஃபார்ம் ஆகி அங்கே நிலை கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் ஆழ்ந்த சுழற்சி வந்து மியான்மர் பக்கத்தில் இருக்கிறதுனால, அந்தமான் கடல் பகுதிகளில் நிலவி கொண்டு இருக்கிறதுனால இந்த கண்டிஷன்ஸ் சேஞ்ச் நம்மளால் பார்க்க முடியுது. இவை போக பார்த்தீங்கன்னா அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் சாரல் தூறல் மிதமான மழையெல்லாம் வந்து பதிவாகும். அப்பப்போ திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டிய சில இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில். அதே போல் நம்ம தென் உள் மாவட்டத்தில் தொண்டி மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீர்னு மழை பதிவானாலும் நீங்கள் அதை மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். ஸோ பார்க்கலாம் எப்படி இன்றைக்கி ஆக்டிவாக இருக்குதா இல்லையாங்கிறத. ஏன்னா நேற்று வந்து ஒரு சரியான சம்பவத்தை பண்ணி விட்டு போயிருக்கு மழை. விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், புதுச்சேரி மாநிலத்தில் புதுச்சேரி மாவட்டத்தில் பாகூரில் நூற்றி பதினைந்து மில்லிமீட்டர், டெல்டாவில் காரைக்காலில் அறுபது மில்லிமீட்டர். ஏன்னா நேற்றைய தினம் நம்ம பார்த்துருந்தோம் மழை மீண்டும் பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன், அதுதான் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் புதுச்சேரி நகர பகுதிகளில் ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அப்போ நீங்களே பாருங்கள், ஒரு மாநிலத்தில் ஒரு சிறிய மாநிலம்தான் அது, ஒரு மாவட்டம், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்துடன் ஒப்பிடுகையில் கூட அது வந்து சிறிய ஒரு மாநிலம், அந்த அளவுக்கு தான் அதோட சைஸே இருக்குது. பாகூருக்கும் புதுச்சேரிக்கும் எவ்வளோ தொலைவு இருக்கும்னு நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து ரோடு வேஸ் வழியாக மட்டும் நீங்கள் கால்குலேட் பண்ணாதீங்க. ஒரு சர்க்கம்ஃபரன்ஸ் மாதிரி ஒரு வட்டத்தை போட்டால், பாண்டிச்சேரியை சுற்றி ஒரு வட்டத்தை போட்டால் அந்த வட்டத்தில், அதாவது பாண்டிச்சேரியை மைய புள்ளியாக வச்சுட்டு அந்த பாகூரை ஒரு மைய புள்ளியாக வச்சுட்டு ரெண்டுத்தையும் இணைக்கிற ஒரு கோடு வந்து எவ்வளோ தொலைவு இருக்கும்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க? அப்படி இருக்கும்போது ஒரு பகுதியில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும் இன்னொரு பகுதியில் ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறத உங்களால் பிரித்து புரிஞ்சிக்க முடியும்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இதுதான் வெப்பச்சலன மழை. இதுதான் உண்மையிலே வந்து நிதர்சனமாகவும் நடந்து கொண்டு இருக்கிறது, நடக்கவும் போகிறது வெப்பச்சலன மழை காலகட்டத்தில். ஸோ பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரங்களில் கூட அந்த வேரியேஷன்ஸ் நம்மளால் வந்து பார்க்க முடியும். நேற்றைய தினம் பல்லாவரத்துலையும் கனமழை தான். பட் என்ன ஒரு பிரச்சனைனா, பல்லாவரத்தில் ஒரு சரியான மழைமானி வந்து கிடையாது. நம்ம வந்து அங்கே பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது அஃபிஷியல் ரெயின் காஜ் கிடையாது. கல்லூரிகள் அங்கெல்லாம் வந்து ரெயின் காஜஸ் இருக்கும். அதில் இருக்கிற அந்த டேட்டாஸை எப்படி நம்ம கன்சிடரேஷன் கூட கொண்டுட்டு வர்றது? ஸோ பல்லாவரம் மாதிரியான இடங்களில் கொஞ்சம் மழைமானிகள்லாம் அதிகமாக வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி குரோம்பேட்டை பகுதிகள்லையும் வந்து மழைமானிகள்லாம் அதிகமாக வந்து வைக்கலாம். இப்போ சோழிங்கநல்லூரில் zone one, zone two, zone three, zone four, zone five நிறைய இருக்குது. மணல் இல்லாத மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இண்டஸ்ட்ரீஸ் இருக்கிற இடத்துலலாம் நிறைய இருக்குது. கம்பெனிகள், பெரு நிறுவனங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நிறைய இருக்குது. மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல குறைவாக இருக்கிறது. பட் மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல அரசு அலுவலகங்கள் எவ்வளவோ இருக்குது. அங்கெல்லாம் மலைமானி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். கல்லூரிகள் இருக்குது அதிகமாக, அங்கெல்லாம் வந்து மலைமானிகள் வைக்கலாம். மலை பிரதேசங்களே இருக்குது. அதாவது மலை பிரதேசங்கள்ங்கிறத விட பல்லாவரத்தில் ஒரு பெரிய ஒரு மலை இருக்குது, அங்கேயே வந்து மலைமானி வைக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அவ்வளோதான், நான் அதை வந்து சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான் இங்கே வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மலைமானிகள் இன்னும் அதிகமாக தேவை. நிறைய மலைமானிகள் வைக்கும்பொழுது தான் நம்ம ஒவ்வொரு பகுதியின் நிலவரத்தையும் தனித்தனியாக அறிய முடியும். அவ்வளோதான், இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நேரத்தில் நான் நிகழ் நேரத்தில் வரேன். நிகழ் நேரத்தில் ஸ்டாம் ஃபார்மேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்கள் கூட ஒரு புதிய காணொலியை பகிர்ந்து கொள்கிறேன். இதோடு இந்த காணொலியை நிறைவு பண்ணிக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.